மெய்யியலுடைய அல்லது தத்துவ ஞானத்தினுடைய சுருக்கமான வரலாறு. இதனுடைய முழுவர் அதுவும் வந்து western philosophy, okay, eastern philosophy மேலை தேய கல்வி உலகுக்குள்ள எங்களுக்கு தெரியும். மேலை தேய உலகம் என்று சொல்லி மேலை தேய கல்வி நாகரிகம் என்று சொல்லி ஒன்று இருக்கு. அதைத்தான் நாங்க இப்ப படிச்சிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி அதே மாதிரி கீழை தேய உலகம் என்றதும் ஒரு கீழை தேய உலகம் என்று சொல்லக்கூடிய ஒரு உலகமும் வந்து இருக்கு. ஒவ்வொரு ஆப்பிரிக்கன் என்ற ஒரு உலகமும் இருக்கு. இது இன்னொரு ஒரு வெஸ்டர்ன் டொமினன்ஸ் கூட என்று கூட நாங்க சொல்லலாம். வந்து அதாவது வந்து ஆம், நீங்க வெஸ்டர்ன், அப்ப நாங்க படிக்கிற யூனிவர்சிட்டி வந்து okay affiliated to Roman Urbania யூனிவர்சிட்டின்றதால அந்த பெர்ஸ்பெக்டிவை கூட எம்பசைஸ் பண்ணி படிப்போம் வந்து. ஆனா அது இல்ல ஃபுல் பிக்சர்ன்றதை நாங்க மனசுல வச்சுக்கொள்ளணும். நாங்க வெளிநாட்டுல படிக்க போகும்போது சில நேரத்துல எங்களுக்கு கோபம் வரும். அது அவலக்காரங்களுடைய பார்வை வந்து as if எல்லாமே அங்கதான் இருக்கின்ற மாதிரி. அப்படி இல்லை. ஆக்சுவலா வந்து ஆஹ், இப்ப நல்ல நல்ல விஷயங்கள் அங்க இருக்கிற மாதிரி நல்ல இல்லாத விஷயங்கள் அங்க இருக்கு. அதே மாதிரி உலகத்துக்கு கல்வியை கொடுத்த கல்வி முதலாவது ஸ்கூல் கூட இந்தியால இருக்கு வந்து. ஆனா அதை அவங்க கவுண்ட் பண்ண மாட்டாங்க. இத்தாலியில அல்லது ரோமையன் எம்பையர் உருவாகிறதுக்கு முதலே பெரிய எம்பையர் பல விஷயங்கள் வந்து ஈஸ்டர்ன் வேர்ல்ட்ல ஏற்கனவே உருவாயிட்டு வந்து சைனா, இந்தியா நாகரிகங்கள் ஏற்கனவே பல உருவாயிடுச்சு. ஸோ இந்த ஆஹ், அந்த தெளிவு எங்களுக்கு மைண்ட்ல வச்சுக்கொள்ளணும். ஆனா நாங்க பார்க்கிற பார்வை வந்து வெஸ்டர்ன் பிலோசபி அப்ரோச்சில் வெஸ்டர்ன் ஹிஸ்டரியை தான் நாங்கள் பார்க்க போறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இது தேவையில்லை அப்படின்னு இல்லை. ஆனால் இதுலயே நாங்கள் என்னென்ன விஷயங்களை கண்டுகொள்ளலாம். இன்னொரு சப்ஜெக்ட் எங்களுக்கு உங்களுக்கு வரும் வந்து ஈஸ்டர்ன் பிலோசபி என்று சொல்லி இன்னொரு பாடமும் இந்த பிலோசபிக்கல் இதுல வரும். இந்த செமஸ்டர் இல்லை, அடுத்தடுத்த செமஸ்டர்ல வரும் வந்து வெஸ்டர்ன் அண்ட் ஈஸ்டர்ன் பிலோசபி என்று சொல்லி இன்னொரு ஒரு சப்ஜெக்டும் இருக்கு வந்து. ஸோ ஸோ அப்பதான் ஒரு பிக்சர் எங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும்ன்றது தான் அதனுடைய காரணம். ஸோ இப்போ நாங்கள் பார்க்க போற இந்த பாடம் வந்து brief history of western philosophy அல்லது மெய்யியல் உடைய சுருக்கமான வரலாறு. ரைட். இப்ப தத்துவம் என்றால் என்ன என்று நாங்க பார்க்கும்போது அறிவின் மீதான காதல் அல்லது அன்பு என்று பொருள்படும் என்று நாங்க சொன்னோம். மனிதன் பாருங்க, சிந்திக்க தொடங்கிய காலத்துல இருந்து தன்னை சுற்றி இருக்கக்கூடிய உலகம், தான் யார், தன்னுடைய மனித வாழ்க்கை என்ன, இதுல உண்மை என்ன, அறம் என்ன, இந்த மாதிரியான அடிப்படை கேள்விகளை பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கிற ஒரு ஜீவன் தான் மனிதன் என்றது. அப்ப சிந்திக்க தொடங்கிய காலத்துல இருந்து தத்துவத்தினுடைய வரலாறு தொடங்கியது என்று எங்களால சொல்ல முடியும். சரியா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். வந்து தத்துவம் என்னால் என்ன என்று சொல்லி நாங்க பார்த்தோம். அடிப்படையான விஷயங்களை தேடுவது, அடிப்படையான விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி கேள்விகள் கேட்டு அதற்கான பதிலை கண்டுகொள்ளுகிற ஒரு ஒரு தேடல் தான் வந்து. நிறைய மனிதர்கள் தத்துவத்தை சிஸ்டமேட்டிக்கா படிக்காட்டிக்கும் எல்லா மனிதர்களுமே தத்துவம் செய்கிற மனிதர்கள் தான். சிந்திக்கிற மனிதர்கள் எல்லாருக்குமே ஒரு தத்துவம் இருக்கும், ஒரு மெய்ஞான மெய்யியல் இருக்கும். அதற்கான பதில்கள் அதற்கான கேள்விகளை தொடர்ந்து கேட்டு கேட்டுக்கொண்டே போகிறதா மனிதனுடைய தன்மை, சுபாவம். எப்ப நாங்க ஒரு ஹிஸ்டரின்னும் போது ஒரு கால கிரமத்துல ஒரு இடத்துல நாங்க பொசிஷன் பண்ணணும், எங்க தொடங்கிச்சு அப்படின்னு சொல்லி. அப்ப எங்களுக்கு ஒரு லாங் ஹிஸ்டரி இருக்கு. எங்களுக்கு மனிதன் சிந்திக்க தொடங்கிய காலம் எப்பன்னு சொல்லி எங்களுக்கு ரெக்கார்டட் இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டு டூ ஹண்ட்ரட் ரெண்டாயிரம் ரெண்டு டூ ஹண்ட்ரட் ரெண்டு லட்சம் வருடங்களுக்கு முன்னர் மனித இனம் தோன்றியது, இந்த ஹோமோசேப்பியன் என்ற இனம் தோன்றியது என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் கால்குலேட் பண்ணியிருக்கு சயின்ஸ் வந்து. அதுக்கு முன்னாடி ஹோமோ நியண்டதால் என்று சொல்லக்கூடிய மனித இனம். இந்த ஹோமோசேப்பியன்ன்றது வந்து சப்பியன்ஸான்றது நாலேஜ் பீயிங், மனிதன் நாலேஜபிள் மனிதனாக மூளை வளர் வளர்ந்த ஒரு மனிதனாக இருக்கிற ஒரு மனிதன் தான். அந்த அந்த ஆங்கிள் தான் நாங்க எல்லாரும் ஹோமோசேப்பியன்ஸா இருக்கிறோம். அப்ப எந்த தருணத்துல வந்து இந்த ஞானம் இந்த மூளை வளர்ந்ததோ அந்த டைம்ல தான் நாங்க டொமினன்ஸ் ஆயிட்டோம். அல்லது அதுக்கு முதல் நாங்க மனிதர்கள் சரியான ஒரு வீக்கான ஒரு ஒரு ஸ்பீஷிஸ் தான். ரொம்ப ரொம்ப பலவீனமான ஒரு இனம்தான் மனித இனம் என்று சொல்லக்கூடியது. எங்களால வேகமா ஓட முடியாது, எங்களால எங்களோட நிகங்கள் எங்களை அட்டாக் பண்ண வந்தா எங்களால திருப்பி அட்டாக் கூட பண்ண முடியாது. அதனால ரொம்ப பயந்த ஒரு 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 இனம்தான் மனித இனம் என்றது. ஆனா ஒரு தடவையில வந்து பிரெயின் எங்களுடைய எங்களுடைய மைண்ட் டெவலப் ஆன அந்த தருணத்துல இருந்து நாங்க அப்பர் ஹேண்ட் எடுக்க தொடங்கி எடுக்க தொடங்கி எடுக்க தொடங்கி இன்றைக்கு நாங்க நினைச்சிட்டு இருக்கோம் இந்த முழு உலகம் எங்கடா அப்படின்னு. ஆனா அதெல்லாம் உண்மையான இது வந்து நாங்க பல பல விஷயங்கள் சொல்றோம். ஆனா மனிதன் எவ்வளவு தூரம் ஒரு சின்ன ஒரு எறும்புன்னு சொல்லி எங்களுக்கு தெரிய வரும், இந்த இந்த பெரிய இயற்கையெல்லாம் வரும்போது எங்களுக்கு நாங்க அப்படியே அப்படியே மூளையை அப்படியே யோசிச்சு கொண்டு நிற்போம். வந்து இப்ப இந்த பெரிய வெள்ளப்பெருக்கு வந்து போற தண்ணின்ற அமௌண்ட்டை பார்த்து எவ்வளவு பயந்து போய் நின்றோம் நாங்க, இவ்வளவு தண்ணி எங்க இருந்து வந்தது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் ஒரு சுனாமி வரும்போது இவ்வளவு உயருது. ஸோ அதான் உண்மை உண்மையான யதார்த்தம். அதுதான் நாங்க இப்ப ஈவன் இந்த இந்த உலகம் வந்து அழியிற தொடங்க அழியிறுடைய தொடக்கத்துல இருக்கு அப்படின்னு அந்த ஹோமோசேப்பியன்ஸ் இந்த இந்த காலம் முடிவினுடைய தொடக்கத்துல இருக்குன்னு சொல்லி சயின்ஸ் சொல்லுது. இதுக்கு முதல் ஒரு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் டைனோசருடைய ஒரு காலம் இருந்து இந்த மாதிரி இந்த அந்த அந்த டைனோசருடைய உலகம் அப்படியே அழிஞ்சுது. இப்ப நாங்க இந்த எக்ஸ்டிங்ஷனுடைய இந்த ஹியூமனிட்டியோட எக்ஸ்டிங்ஷனுடைய தொடக்கத்துல இருக்கோம். அது இன்னொரு ஆயிரம் ஆண்டுகளோ சில பல ஆண்டு எத்தனையோ நிச்சயமாக உடனடியாக நடக்க போறது இல்லை. ஸோ பயப்படாத, நீங்க சாகிறதுக்கு இடையில அது நடந்துடும்னு சொல்லி. ஆனா சயின்ஸுடைய கல்குலேஷன் படி இந்த வட்டம் முடிய போகிறதனுடைய தொடக்கத்துக்குள்ள நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்ட் சொல்றாங்க.
So so coming back to இந்த கிளாஸினுடைய தொடக்கம் என்ன, வரலாற்றுல நாங்க எங்க இந்த ஹிஸ்டரி என்னும்போது எந்த டைம்ல இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி நாங்க பொசிஷன் பண்ணும்போது, சோக்ரட்டிஸ் ஒரு ரிட்டன் ஹிஸ்டரியை வைத்தவர் வந்து ஒரு ஒரு பொசிஷனுக்கு நாங்க வரணும் வந்து. ஸோ தொடக்க கால சிந்தனைகள் அப்படின்னு சொல்லி சோக்ரட்டிஸை வச்சு அவருக்கு முந்திய காலம் என்று சொல்லி ஒரு காலம், சோக்ரட்டிஸுக்கு முந்திய காலம் என்று சொல்லி ஒரு காலத்தை நாங்க வைக்கலாம். அது கிட்டத்தட்ட கிரேக்க நாட்டுல, கிரேக்க சாம்ராஜ்யத்துல கிறிஸ்துவுக்கு முன் ஆறாம் நூற்றாண்டுல இருந்திருக்கக்கூடிய தத்துவ இயலாளர்கள், அது ஒரு காலம். அவர்களுடைய முக்கியமான கேள்விகள் என்னவாக இருந்தது, நான் முதல்ல லிஸ்ட் டவுன் பண்ணிட்டு அப்புறம் நாங்க ஆழமா அதுக்குள்ள போவோம். வந்து அவர்களுடைய கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த இயற்கையை பற்றிய கேள்விகள், இந்த உலகம் எதனால் ஆனது, இந்த இயற்கைக்கு அடிப்படையான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி ஆராய்கிற ஒரு ஆராய்ச்சி. அதுல வரக்கூடிய ஒரு சில பெயர்கள் தேல்ஸ் என்று சொல்லி, அனெக்சிமெனிஸ் என்று சொல்லி, இவங்கெல்லாம் கிரேக்க தத்துவியலாளர்கள், அனெக்சிமெண்டர் என்று சொல்லி, பைதகரஸ் என்று சொல்லி, பைதகரஸ் தேற்றம், இவங்களும் அவர்களுக்கு ஒரு ஒரு விஷயங்கள், இந்த உலகத்தினுடைய அடிப்படை விடயங்கள் என்ன, என்ற அடிப்படை மூலக்கூறு என்ன என்று சொல்ற ஒரு கேள்விகள் அவங்களுக்கு இருந்தது. அதுக்கு பிறகு பிலோசபியினுடைய செவ்வியல் காலம் என்று நாங்க சொல்லலாம், வந்து கிளாசிக்கல் காலம், பொற்காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு காலம் இருக்கு. இதான் கிரேக்க தத்துவத்தினுடைய பொற்காலம் என்று சொல்லக்கூடிய காலம். சோக்ரட்டிஸ், அரிஸ்டோட்டில், பிளேட்டோ, அரிஸ்டோட்டில் இவங்களுடைய காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு காலம். சோ சோக்ரட்டிஸ் வந்து தன்னுடைய தத்துவத்தை வந்து உன்னையே நீ அறிவாய் என்ற முழக்கத்தோடு அறம் மற்றும் நல்லொழுக்கம் பற்றி விவாதித்தார். ஸோ தத்துவத்தினுடைய வரலாறை பற்றி, எந்த வரலாற்றை பற்றி படித்தாலும் நாங்க ஒரு தொடக்க புள்ளி எங்களுக்கு வேண்டும். எங்க இருந்து இந்த விஷயம் ஆரம்பமாச்சு வரலாறுன்னும் போது டைம் லைன்ன்றது ரொம்ப முக்கியம். வந்து ஒரு குரோனாலஜிக்கலா நாங்க காலத்துல எப்ப எப்ப என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குன்றதை நாங்க வரலாற்றுக்கு டைம்ன்றது ஆண்டுகள், நேரங்கள், இடங்கள்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த அடிப்படையில நாங்க இப்ப மேலை தேய மெய்யலுடைய வரலாற்றை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு பார்வை. ஆனா சுருக்கமே கொஞ்சம் பெருசா தான் இருக்கும், பார்க்கணும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அது தொடங்கி அதனுடைய காலம் ஒரு நீண்ட ஒரு காலம் என்று எங்களுக்கு தெரியும். ஸோ மனிதன் சிந்திக்க தொடங்கிய காலம், அதுல இருந்து சிந்திக்க தொடங்கி, வாழ தொடங்கி, தன்னை தன்னுடைய தன்னை எக்ஸ்பிரஸ் பண்ண தொடங்கி, கருத்துக்களை பேச தொடங்கி, அதுக்கு பிறகு எழுத தொடங்கி, எழுதுறதுக்கு முதல் எழுத்துக்களை கண்டுபிடிச்சு கருத்துக்களை சொல்ல தொடங்கி, இதெல்லாம் எழுதி வைத்த விடயங்களை வந்து சேகரிக்க தொடங்கி என்றது ஒரு ஆயிரம் பல ஆண்டு காலமாக நடந்து வந்த ஒரு விஷயம். ஸோ இதுல எது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்ன்றதுக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல நாங்க ஒரு ஒரு புள்ளியை வைக்கணும் வந்து இதுதான் தொடக்க புள்ளி அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி வைக்கும் போது இந்த வரலாற்றுல முக்கியமாக வந்த ஒருவர் சோக்ரட்டிஸ், வரலாற்றுல வாழ்ந்த ஒருவர். அவரை புள்ளியா வச்சு இந்த ஹிஸ்டரி, வெஸ்டர்ன் ஹிலோ ஹிஸ்டோ ஹிஸ்டரி வந்து வெஸ்டர்ன் பிலோசபிக்கல் ஹிஸ்டரி ஆரம்பமாகுதுன்னு சொல்லி நாங்க சொல்லலாம். ஆனா அதுல இருந்து முற்காலம், அதுக்கு முதல் காலம் ஒரு நூறு வருடங்கள், அந்த காலம் வந்து தொடக்க காலம் அப்படின்னு சொல்ற வார்த்தை இருக்கு. எக்ஸாக்ட்லி அந்த எக்ஸ்பிரஷன் கரெக்ட் இல்லை, ஆனா எங்களோட அகடமிக்ஸுக்கு நாங்க பாவிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஆரம்ப கால சிந்தனைகள், தொடக்க கால சிந்தனைகள். அது சோக்ரட்டிஸுக்கு முந்திய காலம் என்று நாங்க சொல்லுவோம். அது கிரேக்க நாட்டுல கிறிஸ்துவுக்கு முன் ஆறாம் நூற்றாண்டு என்று சொல்லலாம். கிறிஸ்து என்ன பிறக்கல, கிறிஸ்துவுக்கு முன் ஆறாம் நூற்றாண்டு. அந்த காலத்துல இருந்தவர்களுடைய முக்கியமான தேடல்கள், அடிப்படையான கொஷன்ஸ் எல்லாமே, அடிக்கடி அடிப்படையான வாழ்க்கை தேடல்கள், கேள்விகள் எல்லாமே எதை பற்றியதாக இருந்ததுன்னு சொன்னா, இந்த இயற்கை எப்படியாக உருவாகி இருக்கின்றது அவங்களுக்கு முக்கியமான ஒரு கேள்வியா இருந்தது. ஏன்னா இயற்கையை பார்த்து அவங்க பயந்தாங்க. நேச்சுரலா ஒரு பெரிய ஒரு மலையை பார்த்து, அல்ல ஒரு பெரிய மரத்தை பார்த்து, பெரிய மழை பெய்யும் போது இதிலெல்லாம் பார்த்து பயந்தாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லி உணர்ந்தார்கள். இன்னும் ஆழமா போய் பார்த்தாங்க, இது எல்லாத்தையும் இதுக்கு எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு ஒரு யுனிக்கான ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி. அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு ஒரு விஷயங்களை முன்வைக்கிறாங்க. அதை நாங்க ஆழமா பார்ப்போம். அது ஒரு ஒரு காலம் என்று சொல்லி நாங்க ஒரு கேட்டகரைஸ் பண்றோம். அடுத்த காலம் என்றதுதான் இந்த வெஸ்டர்ன் கிரீக் பிலாசபியினுடைய, கிரேக்க தத்துவத்தினுடைய பொற்காலம் என்று கருதப்படுது. ஸோ அந்த பொற்காலம் என்று கருதப்படுற காலம் இன்ட்ரெஸ்டிங்லி யாருடைய காலம் என்று சொன்னா சோக்ரட்டிஸ்ல இருந்து பிளேட்டோ, சோக்ரட்டிஸுடைய மாணவர் பிளேட்டோ, அவருடைய மாணவர் அரிஸ்டோட்டல், இந்த மூன்று பேரையும் மையப்படுத்தி இருக்கக்கூடிய இன்னொரு நூறு வருஷம். சோ சோக்ரட்டிஸ் வந்து உன்னையே நீ அறிவாய் என்ற முழக்கத்தோடு ஆரம்பிச்சார். இப்ப அவருடைய இந்த மூன்று பேருடைய இந்த செவ்வியல் காலம் என்று சொல்லக்கூடிய இந்த கிளாசிக்கல் பிலோசபிக்கல் காலத்துல வந்து எது முக்கியம் பெறுதுன்னு சொன்னா அறமான வாழ்க்கை என்ன, நல்லொழுக்கம் என்ன அப்படி என்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. அதோட சேர்ந்து பேரலா ஆஃப்கோர்ஸ் இந்த யூனிவர்ஸ் சம்பந்தமான கேள்விகளும் இருக்கு, இந்த உலகம் எதனால் ஆனது அப்படின்னு சொல்லி. ஆனா சோக்ரட்டிஸ் எதையுமே எழுதவில்லை என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். ஆனால் அவருடைய மாணவரான பிளேட்டோ தான் வந்து சோக்ரட்டிஸோடு உரையாடல் மூலமாக கருத்துக்களை பதிவு செய்தார். அது பிறகு பிளேட்டோ சோக்ரட்டிஸ் இறந்த பிறகு பிளேட்டோ ஒரு இன்னொரு பிலோசபியை முன்வைக்கிறார். வந்து கருத்துக்களின் உலகம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்தை பேசுறார். நாங்க கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். ஓகே, ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் தான் இது. அதுக்கு பிறகு அரிஸ்டோட்டில் என்று சொல்லக்கூடியவர் பிளேட்டோனுடைய மாணவர். அவர் கொடுத்த பல விடயங்கள் இன்றைக்கு எங்களுக்கு உதவியா இருக்கு.
லாஜிக் வந்து அரிஸ்டோட்டலுடைய கொடுத்த ஒரு விஷயம் வந்து இயற்பியல் என்று சொல்லக்கூடியது, உயிரியல் என்று சொல்லக்கூடிய, அரசியல் என்று சொல்லக்கூடிய, கம்யூனிகேஷன்ல, பப்ளிக் ஸ்பீக்கிங்ல, ஏஸ்தட்டிக்ஸ்ல அவர் எழுதிய விஷயங்கள் இன்றைக்கும் சரியாக இருக்கிற விஷயங்கள் தான் வந்து. அரிஸ்டோட்டல் என்றவர் வந்து முக்கியமான ஒரு வரலாற்றுல வரக்கூடிய ஒரு ஒரு நபர் வந்து இந்த கிளாசிக்கல் காலத்துல வர்றவர். அடுத்ததாக வரக்கூடிய காலம் வரலாற்றுல நாங்க அப்படியே முன்னோக்கி முன்னோக்கி வர்றோம் வந்து ஹெலனிஸ்டிக் காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு காலம். இது வந்து உலகம் கிரேக்க மயமாகிற ஒரு காலம் என்று சொல்லலாம். வந்து அலெக்சாண்டர் என்று சொல்லக்கூடிய அரசன், அலெக்சாண்டர் the great என்று சொல்லக்கூடிய அரசன் வந்து உலகத்தை உலகம் முழுவதையும் கைப்பற்றணும் என்று சொல்லி அவன் புறப்பட்டு அவனுடைய பவராகி அதுக்கு பிறகு அந்த காலத்துல கிரேக்க கல்வி கழகம் அலெக்சாண்ட்ரியாண்டு அவன் பேர்லயே ஒன்றை வந்து நோர்த் ஈஜிப்ட்ல வந்து உருவாக்கி ஒரு ஒரு நகரம் அமைக்கிறான். அங்கு நிறைய படிக்கணும், நிறைய கல்வி சம்பந்தமான விடயங்கள் நடக்கணும் என்று சொல்லி முதலாம் நூற்றாண்டுல இது நடக்கக்கூடிய ஒரு விடயம் உண்டு. ஸோ கிரேக்க தத்துவம் மேலும் மேலும் பரவின ஒரு காலம். அந்த காலத்துல வந்திருக்கக்கூடிய விடயங்கள் ஸ்டோயிசிசம் என்று சொல்லலாம், எபிக்யூரியனிசம் என்று சொல்ற, ஸ்கெப்டிசிசம் என்று சொல்லக்கூடிய புது புதிய தத்துவ பள்ளிகள் உருவாகுது. இவை இந்த இந்த பள்ளிகள் எல்லாம் எதனை நோக்கமாக கொண்டுதான் இப்ப அறம் அறநெறியான வாழ்க்கை என்று சொல்ற அந்த அதுல இருந்து ஷிஃப்ட் ஆகி தனி மனிதனுடைய மகிழ்ச்சி என்ன, அதாவது அமைதியான வாழ்க்கைக்கு என்ன தேவை என்ற ஒரு தேடல் இங்க முக்கியமா முக்கியம் பெறதை நாங்க பார்க்கலாம். ஓகே, ஸோ இது இன்ட்ரடக்ஷன் தான், don't worry, இதை நாங்க டீப்பா பார்ப்போம் வந்து. நான் லிஸ்ட் டவுன் பண்ணிட்டு போறேன். அதுக்கு பிறகு பார்க்குறோம் வந்து இப்ப எங்களுக்கு தெரியும் முதலாம் நூற்றாண்டுல நடந்த முக்கியமான விஷயம் என்னது, இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு. இந்த ஐநூறு அறுநூறு வருட கால தத்துவத்தினுடைய பயணத்துல வரலாற்றை ரெண்டா பிரிக்கிற நிகழ்வு நடக்குது வந்து இயேசு கிறிஸ்து. அதுல இருந்து இதுவரைக்கும் இந்த ஹெலனிஸ்டிக் அல்லது கிளாசிக்கல் காலம், ஹெலனிஸ்டிக் காலம், கிரேக்கமயமாக்கல எல்லா விடயங்களுக்கும் மனித மூளையால மனித ஞானத்தால பதில்களை தேடி தேடி பிடிக்கலாம் என்று இருந்த விடயத்துல இந்த காலத்துல இந்த இந்த கிறிஸ்தவர்கள் இயேசுவுக்கு பிறகு வரக்கூடிய இன்னொரு விஷயம், தத்துவத்தால பதில்களை முடி பதில்கள் அடைய முடியாம இருக்கிற விஷயத்தை கண்டுகொள்றாங்க. மனித மூளையால, தத்துவத்துன்னு சொல்றதை விட மனித மூளையால, மனிதனுடைய பகுப்பாய்வு சிந்தனையால பதில்கள் கிடைக்காமல் இருக்கிற விஷயங்கள் வருது. இயேசுவே ஆண்டவர் என்று சொன்னவர்களுக்கு அற்புதங்கள் நடக்குது, வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படுது. இந்த கிறிஸ்தவம் கொடுத்த இந்த இந்த தாக்கத்தால அதுக்கு பிறகு வரக்கூடிய ஏறத்தாழ ஒரு ஆயிரம் ஆண்டுகள், தொள்ளாயிரம் ஆண்டுகள் வந்து இந்த மத்திய காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு காலம் வருது, பெரிய ஒரு காலம். கிறிஸ்தவ கிறிஸ்தவம் ஐரோப்பாவை, இந்த ஐரோப்பா மட்டுமில்லை, ஐரோப்பா என்று சொல்லும்போது ஐரோப்பா கண்டத்தோடு இணைந்த பகுதியா இருக்கக்கூடிய ஆஹ் கிரேக்கமயமாகி இருந்த கிரேக்க உலகு, அப்படியே இஞ்சால மிடில் ஈஸ்ட் மட்டும் வருது. வந்து யூரோப்ல இருந்து Greek Greek empire, Middle East பகுதி எல்லாமே வந்து கிறிஸ்தவ மயமாகிற ஒரு காலம். இதுல ஒரு சில ஒரு சில பல தத்துவ தத்துவவியலாளர்கள், மெய்யியலாளர்கள் அவங்க இறையியலாளர்களாகவும் இருந்தாங்க, புனிதர்களாக இருந்தாங்க. அகுஸ்தியன் புனிதர் அகுஸ்தீனார், புனித தாமஸ் அக்வைனஸ் போன்ற தத்துவியலாளர்களுடைய கிறிஸ்தவ கோட்பாடுகள், தத்துவ ரீதியாக அவர்களுடைய விளக்கங்கள், விசுவாசம் என்ற விஷயத்தை தத்துவ ரீதியாக விளங்குகிற ஒரு ஒரு காலம் ஒன்று இந்த காலத்துல அதை பற்றி நாங்க பார்ப்போம் நாங்க, ரைட். அதுக்கு பிறகு வரலாற்றினுடைய ஓட்டத்துல நாங்க பார்க்கும்போது திருச்சபை ஒரு ஆயிரம் வருஷம் தொள்ளாயிரம் வருஷத்துல வந்து நிறைய விஷயங்கள் கரப்ட் ஆயிடுது. அப்ப ஒரு மறுமலர்ச்சி காலம் என்ற ஒரு காலம் உருவாகுது வரலாற்றை நாங்க பார்க்கிறோம். இந்த பண்டைய கிரேக்க ரோமானிய தத்துவங்கள் வந்து கிறிஸ்தவம் வந்து எல்லா உண்மைகளையும் ஸ்பிரிச்சுவலைஸ் பண்ணிட்டாங்க. சர்ச் வந்து எல்லாத்தையும் தனக்கு சார்பாக ஆக்கிரமிச்சு கொண்டதால எல்லாமே கரப்ட் ஆயிட்டுன்னு சொல்லி ஒரு ஒரு மூவ் ஒன்று உருவாகுது. ஒரு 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 என்ன சொல்ல ஒரு கரண்ட் உருவாகி ஒரு போக்கு உருவாகி மறுபடியும் நாங்க பழைய கிரேக்க அரிஸ்டோட்டலுடைய சோக்ரட்டிஸுடைய அந்த கிளாசிக்கல் காலத்துக்கு நாங்க மறுபடியும் பிலோசபியை மீட்டெடுக்கணும் என்ற ஒரு மூவ் ஒன்று தொடங்கும். அதுல முக்கியமானது வந்து கடவுள் என்ற கொள்கை. அதாவது கிறிஸ்தவ காலம் என்று சொல்லக்கூடிய இந்த காலத்துல கடவுள் கிறிஸ்தவம் என்று சொல்லி ஐரோப்பிய உலகத்தை ஆட்கொண்டிருந்த விஷயம் இப்ப ஷிஃப்ட் எடுக்குது. என்னன்னு சொன்னா மனித நேயம் என்ற விஷயம், இல்ல மனிதன் ஹியூமனிசம் என்று சொல்லக்கூடிய அந்த காலத்துல தோன்றிய ஆஹ் அந்த காலத்துல இருந்த பிலோசபர்ஸோ அல்லது கலை இலக்கியங்கள் எல்லாமே இந்த பிலோசபியை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அது பாத்தீங்கன்னு சொன்னா லியனோ டாவின்சி, மைக்கேல் ஆஞ்சலோ இவங்க எல்லாம் மனிதர்களுடைய உருக்கள் படங்கள் எல்லாம் பெரிய பெரிய உருக்களாக கீறுவாங்க. மனிதனுடைய மசில்ஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய அந்த படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹியூமன் மனிதனை வந்து பெரிதுபடுத்திய மனித மனித வாழ்க்கை தான் முக்கியம், கடவுள் இல்ல மனித வாழ்க்கை முக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஷிஃப்ட் ஒன்று இங்க உருவாகிறத நாங்க பார்க்கலாம். வந்து மறுமலர்ச்சி காலம் என்பது மறுபடியும் பியூரான ஒரு பிலோசபியை எடுக்கணும், ரிலிஜனை வெளியில எடுத்த சிந்தனை உலகு உருவாகணும் என்ற ஒரு தேடல் தான் இங்க உருவாகுது. இதற்கு பிறகு வரக்கூடிய காலம் வந்து நவீன காலம் என்று சொல்லக்கூடிய காலம். நவீன காலம் இப்பத்த காலம் இல்லை, நவீன காலம் என்று சொல்லக்கூடிய மாடர்ன் டைம் என்றது பதினேழாம் நூற்றாண்டுல. ஸோ ஒன்பதாம் பத்தாம் நூற்றாண்டுல இருந்து பதினெட்டு ஒன்பதாம் பத்தாம் நூற்றாண்டுல இருந்து பதினஞ்சாம் நூற்றாண்டு காலம் வந்து மறுமலர்ச்சி காலத்துக்கு பிறகு பதினாறு பதினேழு பதினேழுல இருந்து ஆஹ் அதை நாங்க சொல்லுவோம் வந்து அகவொளி காலம் என்று சொல்லலாம், அது நவீன காலம். ஸோ இது இப்போ ஓகே இன்ட்ரடக்ஷனா பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ நான் பிறகு நேரடியாக கிளாஸ்ல உங்களுக்கு விளங்கப்படுத்துவோம் வந்து லைனை போட்டு எப்படி எப்படி டைம் இருந்திருக்குன்னு சொல்லி அந்த நேரத்தில் விளங்கி கொள்ளலாம். ஸோ இந்த காலத்துல வந்து முக்கியமான ஒரு சில பிலோசபர்ஸ் வருவாங்க. ரெனே டெக்கார்ட் என்று சொல்லி சிந்தனைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தவர்கள், நான் சிந்திக்கிறேனாகவே இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர். ஜான் லொக் என்று சொல்லக்கூடிய இம்மானுவேல் காண்ட், இந்த மாதிரியான பெரிய தத்துவியலாளர்கள் அறிவு, உண்மை, அறம் பற்றிய புதிய புதிய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இந்த காலத்துல சமூக பிரச்சனைகள் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஹிஸ்டரியில இலங்கை உலகத்துல நடந்துட்டு வந்து, உலகத்துல இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வந்ததால வந்து பல பல மாற்றங்கள் உருவாகக்கூடிய காலத்துல சமூகத்துல ஏற்பட்டிருக்கிற பெரிய ஏற்றத்தாழ்வு, அதுல கார்ல் மார்க்ஸ் மாதிரியான சிந்தனையாளர்கள், பிலோசபர்ஸ் வந்து சமூக பார்வையில பிலோசபியை வைக்கிறாங்க, வந்து பொருளாதாரம் சம்பந்தமான பிலோசபியை வைக்கிறாங்க வந்து. ஸோ இந்த நவீன காலம் இன்னொரு முக்கியமான ஒரு காலமா பார்ப்போம். அதுக்கு பிறகு இருபதாம் நூற்றாண்டுல எங்களுக்கு தெரியும், இந்த உலகத்துல மிகப்பெரிய இரண்டு மகா யுத்தங்கள் நடக்குது. மேலை தேயத்துல தான் இந்த இந்த யுத்தத்தினுடைய பாதிப்பு ஆரம்பிச்சதே அங்கதான், வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல. அது வரைக்கும் கண்டுகொள்ளாத வெள்ளக்காரங்களே, அதாவது யூரோப்பியன்ஸே யூரோப்பியன்ஸை கொல்ற ஒரு நிலை வந்து, அது வரைக்கும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா யூரோப்பியன்ஸ் மற்றவர்களை தான் அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. கருப்பின மக்களை, ஏசியன்ஸை, ஆப்பிரிக்கன்ஸை அடிமையிலாக்கி தங்கட தங்கட வேலைகளுக்கு பயன்படுத்தினாங்க, கொண்டாங்க, எல்லாம் செஞ்சாங்க. ஆனா இப்ப கொலனைசேஷனுக்கு போகும்போது ஒரு ஒரு நாடுகளை போயிட்டு கப்பல்ல போய் நாடுகளை பிடிச்சாங்க, அந்த மக்களை கொண்டாங்க, இப்படி எல்லாம் நடந்தது. ஆனா இருபதாம் நூற்றாண்டுல யூரோப்பியன்ஸாலேயே வந்து மேலை தேயத்தாலேயே புரிந்து கொள்ள முடியாத ஒரு ஒரு குரூரமான ஒரு விஷயம், தங்களுக்குள்ள இவ்வளவு தூரம் ஒரு எனிமிட்டி ஒன்று இருக்கும், என்மிட்டி ஒன்று, இவ்வளவு வெறுப்பு இன்னொரு மனிதன் மீது, இன்னொரு மனிதனை கொல்ற அளவுக்கு. அப்ப இந்த காலத்துல, இந்த உலக மகா யுத்தங்களுக்கு பிறகு தோன்றிருக்கக்கூடிய இந்த காலத்துல பல ஆஹ் தத்துவ பள்ளிகள் தோன்றியது அப்படின்னு சொல்லி நாங்க பார்க்கிறோம். பகுப்பாய்வு தத் தத்துவம் சொல்லி, கண்ட தத்துவம், கண்டினென்டல் பிலாசபி, எக்ஸிஸ்டென்ஷியலிசம் என்று சொல்லக்கூடிய இருத்தலியல், போஸ்ட் மாடர்னிசம், இப்படியான விஷயங்கள். ஸோ பயப்படாங்க, இந்த கேள்விகளை கண்டு பார்த்த உடனே நாங்கள் ஒன்றை ஒன்றா பார்க்கும்போது எங்களுக்கு விளக்கங்கள் வரும். ஸோ அதற்கு பிறகு நாங்கள் இருக்கக்கூடிய இருபத்தோராம் நூற்றாண்டில் நாங்கள் இப்ப இருக்கக்கூடிய காலத்துல இருக்கக்கூடிய கேள்விகள். ஸோ இப்ப பேசிக்கா நீங்க என்ன விளங்கிக் கொள்ளலாம் சுருக்கமான்னு சொன்னா, தத்துவ வரலாறு என்பது என்ன அப்படின்னா, மனிதன் சிந்திக்க தொடங்கிய மனிதன், ஒரு சிந்தனை செய்கிற ஒரு ஒரு விலங்கு தானே மனிதன். அந்த அந்த விலங்கு சிந்திக்கிற அந்த விலங்கு தன்னை சுற்றி இருக்கக்கூடிய தன்னுடைய இருப்பை, தனக்கு சுற்றி இருக்கக்கூடிய இந்த உலகத்தை, தனக்கு மேல கீழே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் புரிந்து கொள்ள மேற்கொண்ட ஒரு தொடர்ச்சியான ஒரு அறிவு பயணம், ஞானத்தை தேடிய ஒரு பயணம் தான் இந்த வரலாறு என்று சொல்லி நாங்கள் அதை சொல்ல முடியும். ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து முக்கியத்துவம் பெறுது. அந்த காலத்தினுடைய அறிவியலுடைய தாக்கம், ஆஹ் அவங்களுக்கு இருந்த அண்டர்ஸ்டாண்டிங், இருந்த டெக்னாலஜி, உலகத்தினுடைய பார்வையை கொண்டு இந்தந்த விஷயங்கள் முக்கியம் பெறுது. அதுல இருந்து வாழ்க்கையினுடைய முக்கியத்துவங்களும் வேறுபட்டு வேறுபட்டு புதிய புதிய சிந்தனைகள் தோன்றி, ஏற்கனவே இருந்த பழைய சிந்தனைகள், பழைய பிலோசபிகள் விமர்சிக்கப்பட்டு அது தேவையில்லை, முக்கியம் இல்லை என்று சொல்லி முக்கியமான விஷயங்களையும் எடுத்துக்கொண்டு முக்கியமில்லாத விஷயங்களை கலைந்து விட்டுட்டு இந்த தத்துவம் வந்து முன்னோக்கி முன்னோக்கி வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு பயணம். ஸோ இன்றைக்கு இப்ப இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல நாங்க இருக்கும் போதும் இன்னும் பிலோசபர்ஸ் இருக்கிறாங்க, பிலோசபி செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான நவீன பிரச்சனைகள் இந்த குறுகிய காலத்துல நாங்க பார்க்கிறோம். சிந்திக்கிற மனிதன் இப்ப மனிதனை சிந்திக்க தேவை. இன்னும் கொஞ்ச காலத்துல வந்து எங்களுக்கு பக்கத்துல இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்ற ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு மாற்றம் வந்து ஒன்று. ஒரு மெஷின் எங்களுக்காக சிந்திக்க போகுது. அந்த மெஷின் என்ன சிந்திக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு பலருக்கு தெரியாது. அது கொடுக்கிற விடயங்கள், அதனுடைய நிகழ்தகவு ப்ரோசஸ்ல இந்த அல்கரிதம்ஸ் என்னென்ன முடிவுகளை எடுக்குதுன்றது சொல்லி அது எங்களோட வாழ்க்கையை பாதிக்கிற நிலைக்கு வந்திருக்கு. வந்து இன்னொரு அஞ்சு பத்து வருஷத்துல இதனுடைய தாக்கம் இன்னும் அதிகமா இருக்கு. ஸோ இதுல மனிதன் வந்து இர்ரெலவண்டா போகக்கூடிய நிலைமைகள், பொருத்தம் இல்லாத மனிதர்கள் இன்றைக்கு வாழ்றதுக்கு நிலைமைகளுக்கு ஏற்ற மாதிரி பொருத்தம் இல்லாத நிலைகள், நிறைய அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லி கொண்டிருந்தாலும் இது கொடுக்கக்கூடிய தாக்கங்களும் இன்னும் அதிகமா இருக்கிற ஒரு காலத்துக்குலாம் நாங்க போய் கொண்டிருக்கிறோம். ஸோ அதுல பிலோசபிகள் எழும்பும் வந்து இதே கேள்விகளை வந்து கேட்டுக்கொண்டே இருப்போம். இதுல எது வந்து முக்கியம், எது உண்மை, எது அறம், எது அழகானது, எது வந்து ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய என்ற கேள்விகளோட பிலோசபி இந்த உலக இறுதி மட்டும் மனிதன் இருக்க மட்டும் பயணமாகிக் கொண்டே இருக்கணும். ஸோ.